வணக்கம். இது வந்து கயா மரம். இது 25 வருஷம், 24 வருஷம், 25 வருஷத்து மரம். இது மழை காற்றுல போன மாதம் சாஞ்சு போச்சு. ஒரு நாள் காற்றுல தான் தழை அதிகமாக வெயிட் இருந்ததுனால அதை கழிக்க முடியாது போச்சு. 70 அடி உயரம் இருந்தது. 6.5 டன்னு எடை வந்தது விறகு போக சைஸ் மட்டும். இப்போ வந்து பலபேதம் இதே மாதிரி 4க்கு 3, 5க்கு 4 அறுக்கால் மரமாக டிம்பர் மரம். இது பூரா அதோடைய மரம் தான். இன்னும் பாதி மரம் அறுக்கலை. இது குறைஞ்சது ஒரு சாதாரணமாக ஒரு 70,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய்க்கு உருப்படி ஆகிருக்குது. இப்போ நம்ம இது விலைக்கு விற்றா விற்க முடியாது. இது எனக்கு இதுமாரி மரம் வியாபாரம் கொஞ்சம் பண்ணுவேன். அந்த இதில் இந்த மரத்தை நானே அறுத்து இப்போ இது வந்து கனஅடி வந்து 3500 ரூவா சொல்கிறாங்க மரவாடியில். நான் வந்து 2500 தான் கொடுத்துருக்கேன் ரெண்டு பேர்த்துக்கு. சரி பழக்கமாகட்டும்னு. தேக்க மரத்தோட நல்லா டிம்பராக இருக்குன்னு சொல்லி ஆசாரிங்களே சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாதுங்க. யாராக இருந்தாலும் தேக்கு தேக்குன்னு தான் சொல்லுவாங்க. இந்த கயா மரம் நல்ல வெயிட்டு. ஒரு சாதாரண ஒரு சின்ன 5க்கு இது 4க்கு 3, 7 அடி 7.5 அடி உயரம். இது சாதாரணமாக வந்து ஒரு 70 கிலோலேருந்து 80 கிலோ தாண்டி வரும் போல இருக்குது. அவ்வளோ ஒரு வெயிட்டான மரம், நல்ல டிம்பரு, நார் உள்ள மரம், நல்லா இருக்குது. இது 2 அடி பலவை. இந்த பலவை 2 அடி பலவை. இது வந்து ஊஞ்சலுக்காக வச்சுருக்கேன். இந்த ஒரு பலவை 9,000 ரூபா. 2 இன்ச்சு கனம், 6 அடி உயரம். இந்த பலவை மட்டும் ஒரு பலவை 9,000 ரூபா. இது மேலே இருக்கிற 4க்கு 3, கீழே இருக்கிறது 5க்கு 4. இது தலர்காலுக்கு போடுறது. நம்ம என்ன தேவையோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அறுத்துக்கலாம். இது மீதி அதில் மீறுற சைடு சட்டங்கள் 3க்கு 1.5, 5க்கு 1.5, 4க்கு 1.5 இந்த மாதிரி இது பூரா அடிக்கிருக்கு. சாதாரணமாக இந்த இடத்துல ஒரு 70,000 ரூபா மரம் அடிக்கிருக்கு. அது கயா மரம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல டிம்பரான மரம், நல்ல அருமையான மரம், நல்ல உயர போகும். அந்த மரத்துங்களையும் மாசூல் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் சாயாது. நான் வந்து அது கொஞ்சம் கழிக்காத விட்டுட்டேன். அதேமாரி ஒரு மரம் வந்து வருஷத்துக்கு ஒரு 500 கிலோவிலேருந்து 1000 கிலோ எரு தருது ஒரு மரம். அந்த மரத்தோடைய தழை விழுந்துக்கிட்டே இருக்கும். எனினாலும் கொட்டாது. தழை எனினாலும் பூரா கொட்டுற மரம். எல்லா மரமும் ஒரு வாட்டி கொட்டி சீசனில் முளையும் இல்லையா, திரும்பி துளுக்கும். அந்த மாரி கிடையாது. அதுவும் நம்ம மகிட மரமும் எனினாலும் தழை இருக்கிற மரம். அது 2 மரம் தான். மீதி எல்லா மரமும் தழை சீசனில் ஒரு டைம் கொட்டிட்டு அப்புறமேட்டு தான் கொழுந்து விடும். இது அந்தமாரி மரம் இல்லை. ரெண்டாவது இது வந்து ஒரு 30 அடிக்கு மேலே தான் கிளையே போகும். 30 அடி உயரத்துக்கு மேலே. இந்த மரம் வந்து 70 அடி கிட்டத்தட்ட இந்த உயரம். இது இந்த மரத்தை கழிக்காத விட்டதுனால வந்த வினைவு தான் சாஞ்சிச்சு. ரெண்டாவது வந்து தண்ணி பழுப்பு தண்ணி விட்டுக்கிட்டே இருந்ததுனால அந்த வேரோட தூக்கிட்டு போயிடுச்சு. இல்லைன்னா விழலைன்னா இன்னும் 10 வருஷம் கழிச்சு வெட்டிருந்தா எப்படியும் ஒரு 10 டன்லேருந்து 12 டன்னு வெயிட் வந்திருக்கும். இது 24 வருஷம் சாஞ்சதுனால இவ்வளோ மரப்பொருள் இதில் வந்திருக்கு, இவ்வளோ உபரி வந்திருக்கு, இவ்வளோ சைஸ் ஆக்கியிருக்கேன்.
இந்த மரத்தை பார்க்க பார்க்க தான் நான் மரம் வைக்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த மரம் 15 வருஷத்துலேருந்து அப்படியே வச்சுக்கிட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி 90 வெரைட்டி மரமாக வச்சுருக்கிறேன். மரப்பயிரில் இவ்வளோ மாசூல் கீழே நிறைய எடுக்கலாம், ஊடு பயிராக வச்சு எடுக்கலாம். சில பேர் மரம் தான் மாசூல் விளையாது, அனல் அடித்து கொல்லை வீணாகும்னு நினைக்கிறாங்க. கொல்லை வந்து இருக்க இருக்க வளமாகிட்டே இருக்குது. இப்போ இந்த வரப்பை சுற்றி மரம் வச்சுட்டிங்கன்னா நெல் கொல்லையில் அடுத்தது தழை நீங்கள் வெட்டி போட வேண்டிய அவசியமே கிடையாது. அது உளுந்து உளுந்தே கொல்லை வந்து நல்லா அங்ககச்சத்து ஏறி நல்லா பாடாயிடுது. இதில் மிளகு ஏற்றி விட்ருக்கேன். இந்த மிளகு அடுத்து இப்போ திப்பிலி வச்சுருக்கிறேன், மஞ்சள் வச்சுருக்கிறேன், கருணை வச்சுருக்கிறேன். இதேமாதிரி பாக்கு மரமும் இருக்குது. அது உள்ள பாக்கு இடையில போட்டு இது அந்த மரப்பயிர் இந்தமாதிரி வச்சு நிறையா வெரைட்டி இன்னும் மரம் வைக்கணும், அதான் என் ஆசை. கொல்லையை சுற்றி மரமாக வச்சுருக்கேன். அந்த வரப்பில் நெல் கொல்லையில் வந்து எல்லா நெல் வருஷத்துக்கு ஒரு 40 விதமான நெல் நடுவேன். இந்த வருஷம் கம்மியாக தான் வந்து நட்டுருக்கேன், ஒரு 12 விதமான நெல். அது கருப்பு கவுனி மட்டும் அதிக லாபம் தர நெல், நல்ல விளையும், எந்த குறையும் இல்லை. கொல்லையை சுற்றி மரம் இப்போ எல்லாமே வச்சு நிறையா வச்சுருக்கேன். அந்த கருப்பு கவுனியில் ஏன் இவ்வளோ லாபம் வருது, நான் சொன்னேன்ல வெளிநாட்டில் சம்பாதிக்கிற அளவு கிடைக்குதுன்னு. இதேமாதிரி அரிசியாகவும் விற்கிறேன், அவுலாக விற்கிறேன். இந்தமாதிரி பவுட்ரு ஆக்கி மாவை அரிசி கஞ்சி பவுடராக கொடுக்குறேன். அதேமாதிரி தேங்காயை முளைக்க வச்சு நான் என்ன முளைப்பு கட்டின தேங்காயை சாப்பிட்றோம். அந்த எண்ணெயை காணாமாடி இந்தமாதிரி எண்ணெய் வந்து தலைமுடி தடவுறதுக்காக கருப்பாக இருக்குதுன்னு நினைக்க வேணாம். இதில் வந்து ஒரு 20 விதமான மூலிகை தழை எல்லாமே தழை பச்சையாக போட்டு இடித்து இந்த எண்ணெய் வந்து லிட்ரு 600 ரூபா. இந்தமாதிரி இதை விற்றுட்ருக்கேன். அதனால் விவசாயத்தில் ஒரு நஷ்டமானதில்லை. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டு நல்லா ஒரு நாளைக்கு ஒரு விதமான அரிசியை 5 நாளைக்கு 5 விதமான அரிசி சாப்பிட்டு நாங்கள் சௌகரியமாக நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோட நோய் நொடி இல்லாமல் நல்லா சௌகரியமாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.